Audio Jungle.
இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா PF account login பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன ஃபியூச்சர் தான். அதை பற்றின டீட்டெயிலை வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட PF account login பேஜில் வந்திருக்கிற அந்த புது அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொருத்தருமே நம்மளோட PF அக்கௌண்ட்டை லாகின் பண்ணும்போது நம்மளோட UAN நம்பரை இங்கே வந்து என்ட்ரு பண்ணுவோம். என்ட்ரு பண்ணிட்டு அடுத்தது நம்மளோட பாஸ்வேர்டை இங்கே வந்து என்ட்ரு பண்ணுவோம். இதில் உள்ள ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் என்ட்ரு பண்ணுற பாஸ்வேர்டை நம்மளால வந்து பார்க்கவே முடியாது, ஹைடில் தான் வந்து இருக்கும். ஸோ நம்ம பாஸ்வேர்டை கரெக்டாக என்ட்ரு பண்ணால் மட்டும்தான் லாகின் வந்து ஆகும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரு பண்ணியிருக்கிற பாஸ்வேர்டு கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காகவே ஒரு ஐ பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வந்து கிளிக் பண்ணுறது மூலமாக நம்மளோட பாஸ்வேர்டு என்ன அப்படிங்கிறத நம்மளால இங்கே வந்து பார்க்க முடியும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஐடியை வந்து ஈஸியாக லாகின் பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐ சிம்பிள் அப்படிங்கிற ஒன்று இருக்காது. இதனால நீங்கள் உங்களோட UAN நம்பரையும் பாஸ்வேர்டையும் என்ட்ரு பண்ணுவீங்க. இன்கேஸ் வந்து உங்களோட UANல நீங்கள் தப்பாக என்ட்ரு பண்ணியிருந்தா கூட UAN R password wrong அப்படின்னு வரும். அப்போ நம்ம பாஸ்வேர்டு ராங்காக என்ட்ரு பண்ணியிருக்கிறோமா இல்லை UAN ராங்காக என்ட்ரு பண்ணியிருக்கிறோமா அப்படிங்கிறத நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா UAN number கிளியராக தெரியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு மட்டும் தான் நமக்கு ஹைடில் இருக்கும். அதையும் இப்போ வந்து பார்க்குற மாதிரியான ஒரு ஃபியூச்சரை வந்து கொடுத்துருக்காங்க. இதனால உங்களோட பாஸ்வேர்டு கரெக்டாக தான் இருக்குதா இல்லையா, என்ன அப்பர் கேரக்டர் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கிறோமா, எந்த இடத்துல வந்து ஸ்பெஷல் கேரக்டர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், நம்ம பாஸ்வேர்ட் பர்ஃபெக்டாக என்ட்ரு பண்ணியிருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத இந்த ஒரு ஐ சிம்பிளை யூஸ் பண்ணி நம்மளால செக் பண்ண முடியும். ஸோ அதுக்கான ஒரு நியூ ஃபியூச்சரை தான் இதை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு வந்திருக்கிற அப்டேட். இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரியான டெக் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.